அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கார்த்திகை மாதம் வளர்பிறை சதுர்த்தி விரத சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். வளர்பிறை சதுர்த்தி விரத நாளில் நாக சதுர்த்தி வழிபாடு செய்தால் நாகதோஷ பாதிப்புகளில் இருந்து விடுபட முடியும். ரிஷபராசி கும்பராசிக்காரர்கள் இந்த விரத நாட்களில் இந்த தினங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியமாகும். இந்த நாளில் விநாயகரை வழிபட வினைகள் அகலும். பாரம்பொருள் விநாயகப் பெருமான் என்றாலே நம் நினைவுக்கு சட்டென வருவது இந்த விநாயகர் சதுர்த்தி நாள்தான். அதாவது விநாயகர் சதுர்த்தி நாளை நாம் எதற்காக கொண்டாடுகிறோம் என்றால் அன்றுதான் அவர் பிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி சிதறு தேங்காய் அடித்து பிரார்த்தனை செய்யுங்கள். நமக்கு வந்த சங்கடங்கள் அனைத்தும் தீரும், நம் சந்தோஷங்கள் பெருகும். சதுர்த்தி விரத நாளில் விநாயகன் மற்றும் யமனுக்குரிய நாளாகும். எதிரிகளை வீழ்த்துதல், தடைகளை தகர்த்தல் முதலியன போர் காரியங்கள், நெருப்பு சம்பந்தமான காரியங்கள் வெற்றி தரும். சதுர்த்தி தினங்களில் கடன்களை அடைக்க, நெடுநாள் பகையை சமரசம் செய்து கொள்ள, வேத சாஸ்திரங்களை கற்க ஏற்ற நாளாகும் இந்த சதுர்த்தி நாள். சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு உரிய அற்புதமான நாள். இந்நாளில் ஆலயங்களில் உள்ள விநாயகருக்கு சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் நடைபெறுகின்றன. இதேபோல் பிள்ளையாருக்கு வீட்டில் இருந்தபடியே பூஜைகள் செய்யலாம். வீட்டில் உள்ள பிள்ளையார் சிலைக்கோ பிள்ளையார் புகைப்படத்துக்கோ அருகம்புள்ளால் மாலையிடுவது மிக நல்லது. அதாவது அவர் அவதரித்த நாளான ஸ்ரீ விநாயகப் பெருமான் ஆவணி மாத சுற்றுப்பட்ச வளர்பிறை சதுர்த்தி என்று, அதாவது அமாவாசை திதியிலிருந்து நான்காவது நாள் திங்கட்கிழமை விசாக நட்சத்திரத்தில் சிம்ம லக்னத்தில் விநாயகப் பெருமான் அவர்கள் பிறந்தார். ஒவ்வொரு மாதமும் இந்த சதுர்த்தி திதியில் விநாயகப் பெருமானை வழிபடுவதன் மூலம் சகல விதமான செல்வங்கள் நமக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். கண்டிப்பாக இந்த சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து பாரம்பொருள் விநாயகப் பெருமானை வழிபட்டு வர செல்வம் கொளிக்கும். ஆடி மாதம், தை மாதம் வரும் வளர்பிறை நாட்களில் இந்த பூஜை கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி பூஜையை கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். தொடர்ச்சியாக குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்குவதோடு வறுமை உங்களை ஒருபோதும் வாட்டாது. இந்த விநாயகர் பெருமானுக்குரிய சங்கடகர சதுர்த்தி விரதத்தை மாசி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று வரும் சதுர்த்தியில் நீங்கள் கண்டிப்பாக ஆரம்பிக்க வேண்டும். அடுத்ததாக நீங்கள் இந்த கார்த்திகை மாதம் சதுர்த்தி திதியிலும் இந்த பூஜையை, இந்த பிரம்ம இந்த பிரதான பூஜையை பயன்படுத்தி கொள்ளலாம்.
சூரியன் மறைவிற்கு பிறகு, அதாவது சந்திரன் உதயத்தில் பூஜையை நீங்கள் கண்டிப்பாக ஆரம்பிக்க வேண்டும். சங்கடகர விநாயகர் முதல் மந்திரம், தியான ஸ்லோகம் இவற்றை பக்தியுடன் தியானித்து சந்திர பகவானையும் மனதில் நினைத்து வழிபாடு, தீப தூபம் காட்டி ஆராதனை செய்ய வேண்டும். அன்று ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பிடி அன்னமாவது நீங்கள் தானம் செய்ய வேண்டும். அன்று இரவு கண் விழிப்பது சாலச் சிறந்தது. விரதத்தை மேற்கொண்டால் வன்னிமர பூஜையும் செய்ய வேண்டும். ஏழரை சனி பாதிப்புகள் கண்டிப்பாக விலக்கப்பெறும். இந்த பூஜை முறையை குழுவாக கூட செய்யலாம். அடுத்ததாக தை மாதம், ஆடி மாதம், முக்கியமாக கார்த்திகை மாதம் இந்த வியாழக்கிழமைகளில் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். சில ஊர் வழக்கப்படி குல வழக்கப்படியும் நான்கு வியாழன், எட்டு வியாழன் என பூஜையை கடைபிடிப்பார்கள். இந்த சதுர்த்தி நாளில் புளிய இலை, பொங்க இலைகளை கொண்டு சிறிய வீடு போல் செய்ய வேண்டும். கன்று போடாத பசுவின் சாணத்தை கொண்டு பிள்ளையார் பிடித்து அந்த வீட்டின் உள்ளே வைக்க வேண்டும். பூஜை பொருளான தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு, கொழுக்கட்டை வைத்து பாரம்பரிய விநாயகர் பெருமானின் மந்திரத்தை படித்து விநாயகர் பூஜை முறையை படிக்க வேண்டும். பூஜை முடிந்த உடனேயே பெண் குழந்தைகளுக்கு நிவேதன பொருட்களை கொடுத்து அனுப்பிவிட்டுத்தான் மற்ற பெண்களுக்கு இந்த நிவேதனத்தை உண்ணச் சொல்ல வேண்டும். புளிய இலையால் செய்த குடிலை கலைத்துவிட்டு பூஜை செய்த பூ, சாணம், பிள்ளையார் இவைகளை அனைத்தையும் ஆற்றில் விட வேண்டும். இவ்வாறு விட்டுவிட்டு ஆற்றில் நிறை குடத்துடன் தண்ணீர் எடுத்துக்கொண்டு மஞ்சள் குங்குமம் வைத்துக்கொண்டு வெற்றிலை போட்டுக்கொண்டு மௌனமாக திரும்ப வேண்டும். இவை அனைத்தையும் சூரிய உதயத்திற்குள் செய்து முடித்துவிட வேண்டும். அடுத்ததாக நேரம் தவறாமலும் செய்ய வேண்டும். இல்லை என்றால் உங்கள் நேரத்திற்கு ஏற்ப இந்த பூஜையும் செய்யலாம். இந்த பூஜையில் குழு பெண்கள் குழுவாக சேர்ந்து செய்யலாம். நிவேதன பொருட்களான அடை, கொழுக்கட்டை, அவர்த்தம் அவர்தம் பாக்கு செய்து பூஜையில் ஒன்றாக வைத்து பிரித்து கொள்ளலாம். அடுத்ததாக குத்திய பச்சரிசி எடுத்து மாவாக்கி உப்பு போடாமல் மாவு பிசைந்து தேங்காய் விட்டு சிறு சிறு துண்டாக்கி போட்டு இளநீர் விட்டு பிசைந்து உருண்டையாக செய்து நீராவில் வேக வைத்து, அதாவது இட்லி போல் இட்லி போல் செய்து இவ்வாற்று நீங்கள் நிவேதானத்தை விநாயகருக்கு படைத்துவிட்டு பெண்களுக்கும் கொடுக்கலாம். சிறிய அடையாளம் கூட தட்டி நீங்கள் நிவேதன பொருட்களை செய்து விநாயகர் பெருமானை வழிபடலாம். பெண்கள் மட்டும் இந்த பூஜை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அடுத்ததாக இந்த பூஜையில் சதுர்த்தி இரவிலேயே தொடங்கி இரவிலேயே முடிக்க வேண்டும். பூஜைக்கேற்ற பொருட்கள் அழியும் பொருட்கள் மறுநாள் உதயத்தில் தென்படவே கூடாது. பெண்கள் பூஜை தொடங்குவதற்கு முன்பு குளித்து விட்டுத்தான் கண்டிப்பாக இந்த பூஜையை தொடங்க வேண்டும். இந்த சதுர்த்தி நாளில் இந்த பூஜை செய்வதன் மூலம் உங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டமித்து சனி, கண்டச்சனி உள்ளவர்கள் இங்கு இருக்கும் விநாயகர் பெருமானை வன்னி மரத்தை வழிபட்டு வர வேண்டும்.
இவ்வாறு நீங்கள் செய்து வர சனி பகவானது பாதிப்புகள் கண்டிப்பாக விலகும். ஊழ்வினை தோஷம் உள்ளவர்கள் பன்னெண்டு சதுர்த்தி திதியில் வளர்பிறையில் நீராடி விநாயகர் பெருமானை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய தோஷம் நீங்கும். இந்த சதுர்த்தி நாளில் எந்த தொழில் வேண்டுமானாலும் தாராளமாக செய்யலாம். வீடு கட்டுதல், மனை வாங்குதல் மற்றும் கிரகப்பிரவேசம் மற்றும் வீடு நிலை கால் வைப்பது போன்ற அனைத்து சுப காரியங்களும் இந்த சதுர்த்தி திதியில் இந்த கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக செய்யலாம். சங்கடகர சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து வருபவர்கள் அனைத்தையும் நற்பலன்களையும் நல்ல மகிழ்ச்சியும் அடைவார்கள். கடன், வியாதி, பகை அகலும். செல்வச் செழிப்பு, வித்தை செல்வாக்கு ஓங்கும். மகப்பேறு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.